Welcome to Standards YouTube channel.
இன்று நவம்பர் பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை திருச்செங்கோட்டில் இன்று விற்பனையான மக்காச்சோளம் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருச்செங்கோடு சந்தையில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒரு டன். இவை அனைத்தும் தேசி ரெட் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தஞ்சுக்கும் அதிகபட்சம் ரூபாய் முப்பதுக்கும், பத்து கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் ரூபாய் முந்நூறுக்கும், அதே இது இருபத்தஞ்சி கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கும் அதிகபட்சம் எழுநூற்றி ஐம்பதுக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறுக்கும், ஒரு குவிண்டால் அதாவது நூறு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் ரூபாய் மூவாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப அதிகபட்ச விலை குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.